Sri Kalimatha ஜோதிடம். பிரபல ஜோதிடர் பண்டித் மகாராஜா. தொழில், கல்வி, வியாபாரம் மற்றும் மந்திர சூனிய பிரச்சனைகளுக்கு நிரந்தர தீர்வு.
Lankasri நேயர்களுக்கு வணக்கம். இன்றும் News Insight தமிழ் நிகழ்ச்சியினூடாக நான் உங்களை சந்திக்கின்றேன். இன்று பல பேரும் எதிர்பார்த்து காத்திருந்த ஒரு வழக்கு விசாரணையின் முடிவு வழங்கப்பட்டது. இந்த வழக்கு விசாரணையானது கம்பகா மாவட்ட நீதிமன்றத்திலே 2023ஆம் ஆண்டிலிருந்து விசாரணைகள் இடம்பெற்று வந்த நிலையில் இன்றைய தினம் அதன் தீர்ப்பு வழங்கப்பட்டது. அதுதான் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அமரர் அமரகீர்த்தி அவர்களுடைய மரணம் சம்பந்தமான அமரகீர்த்தி அத்துக்கோரள மற்றும் அவருடைய பாதுகாவலர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பான வழக்கு விசாரணை இன்று முடிவுக்கு வந்தது. இந்த நிலையில் மூவர் அடங்கிய நீதிபதி குழாமினால் தான் தீர்ப்பு வழங்கப்பட்டது. அது என்ன தீர்ப்பு என்றால், இந்த மூவர் அடங்கிய நீதிபதி குழாமிலே தலைமை நீதிபதி, இந்த மூவர் அடங்கிய நீதிமன்ற குழுவிற்கும் ஒரு பிரதானமானவர் இருக்கின்றார். அவருடைய பெயர் ஷான் மாப்பா பண்டார நீதிபதி அவர்கள். அவர் உட்பட இன்னும் 2 பேர் தான். ஒருவர் நீதிபதி ரஷ்மி சிங்கப்புலி அவர்களும் அதே போல நீதிபதி ரசந்த கொடவெல ஆகிய மூவரும் தான் இந்த நீதிபதி குழாமில் இருக்கின்றார்கள். தொடர்ந்து 2-3 வருட காலமாக இந்த வழக்கு விசாரணைகளை முன்னெடுத்து வந்த நிலையில் இன்றைய தினம் தீர்மானம் வழங்கப்படுகின்றது. ஒருவர், அதாவது பிரதான இந்த மூவர் அடங்கிய நீதிபதி குழாமில் தலைமை நீதிபதி ஷான் மாப்பா பண்டார நீதிபதி அவர்கள் என்ன கூறுகிறார் என்றால், இதில் சம்பந்தப்பட்ட அனைவரையும் விடுதலை செய்கின்றோம் என்று அவர் அறிவித்தார். ஆனால் பெரும்பான்மை, இப்போ மூவர் அடங்கிய நீதிமன்ற குழுவில் பெரும்பான்மையாக மீதம் இருக்கின்ற 2 நீதிபதியார்களும், நீதிபதி ரஷ்மி சிங்கப்புலி அவர்களும் நீதிபதி ரசந்த கொடவெல அவர்களும் 2 பேருமே தீர்மானிக்கிறார்கள். அவர்களுடைய தீர்ப்பு எப்படி இருக்கின்றது என்றால், இதில் இந்த சம்பவத்தோடு தொடர்புடைய 39 பேரில் 12 பேருக்கு மரண தண்டனை விதிக்கப்படுகின்றது. சிலருக்கு 6 மாத சிறை தண்டனை, அதை 5 வருடங்களுக்கு தள்ளி வைக்கின்றார்கள். மேலும் இருக்கின்ற, அதாவது 39 பேரில் 23 பேர் விடுதலை செய்யப்படுகின்றார்கள். இதுதான் இந்த வழக்கு விசாரணையின் தீர்ப்பாக அமைகின்றதாகவே மூவரடங்கிய நீதிபதி குழாமிலே பெரும்பான்மையான தீர்ப்பு முடிவு எப்படி இருக்கின்றது என்றால், மரண தண்டனை என்ற நாள் காரணமாக இது நிறைவேற்றப்படுகின்றது. இந்த தீர்ப்பு முடிவுக்கு வருகின்றது. அதன் அடிப்படையில் 12 பேருக்கு மரண தண்டனை வழங்கப்பட்ட நிலையில் அந்த தீர்மானம் அறிவிக்கப்பட்டதுமே நீதிமன்ற வளாகத்திலே பெரும் அழுகுரல். சம்பந்தப்பட்ட அந்த 12 பேர் மரண தண்டனைக்கு உட்படுத்தப்பட்ட, மரண தண்டனை தீர்ப்பு விதிக்கப்பட்ட அந்த 12 பேருடைய குடும்பத்தினர் அழுது புலம்பி ஒரு சிலர் அந்த இடத்திலேயே மயங்கி விழுந்து ஒரே சோக ஒரு நிலவரமாக அந்த இடமே காணப்பட்டது. அந்த காட்சிகள் நீங்கள் இப்பொழுது பார்க்கிறீர்கள். நீதிமன்ற வளாகத்தில் கேமராக்களில் பதிவான காட்சிகள் தான் இவை. மிகவும் சோகமானாலும் சட்டம் தன் கடமையை செய்திருக்கின்றது. அதில் எந்த விதமான மாற்று கருத்துக்களும் இல்லை. முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அமரகீர்த்தி அத்துக்கோரளவும் அவருடைய பாதுகாவலரும் கொலை செய்யப்படுகின்றார்கள் நிட்டம்பு பகுதியில் வைத்து. அவை அதற்கு நேரடியாக தொடர்புபட்ட 12 பேருக்கு தகுந்த சாட்சிகள் ஆதாரங்கள் இருந்திருக்கிறது. அதன் அடிப்படையிலே நீண்ட விசாரணைக்கு பின்னர் இந்த மரண தண்டனை தீர்ப்பாக அளிக்கப்படுகின்றது. முதலில் இந்த வழக்கு விசாரணையை நாங்கள் பார்த்தோமானால் 2022 மே 9ஆம் தேதி காலி முகத்திடல் அரகலய போராட்டக்களம் கோட்டாகோ கம, அதே போல மைனாகோ கம இரண்டு இடங்கள், இந்த இடங்களில் ஏற்பட்ட ஒரு அமைதியின்மை, இது சம்பந்தமாக நான் இன்னும் விளக்கமாக சொல்வேன். அதுக்கு முன்னால் வழக்கு விசாரணை சம்பந்தமாக நாங்கள் பார்த்து விட்டு வரலாம். அப்பொழுது இந்த ஆர்ப்பாட்ட களத்திற்கு ராஜபக்சக்களின் ஆதரவாளர்கள் வருகை தருகிறார்கள். வருகை தந்து அங்கு தாக்குதலை மேற்கொள்கிறார்கள். ஒரு அமைதியின்மை ஏற்படுகின்றது. அதனை அடுத்து இதை பார்த்த ஒட்டுமொத்த நாட்டு மக்களும் கோபம் அடைகின்றார்கள். இந்த கொழும்புக்கு வந்து தாக்குதலை நடத்திவிட்டு கொழும்பை விட்டு வெளியேறுகின்ற அந்த ராஜபக்சக்களின் ஆதரவாளர்கள் வந்த பேருந்துகள், ராஜபக்சகளின் ஆதரவாளர்கள் வந்த ஏனைய அனைத்து வாகனங்களையும் நிறுத்தி அவற்றை பார்த்துவிட்டு அதிலுள்ளே வாகனங்களுக்குள்ளே ராஜபக்சர்களுடைய ஆதரவாளர்களோ அல்லது SLPP கட்சியை சேர்ந்தவர்கள் இருந்தால் தாக்குதல் நடத்தினார்கள். இதுதான் அன்று நடந்தது. அப்படி இப்பொழுது இங்கு ஒரு கூட்டம் நடந்து முடிஞ்ச பின்னர் தான் இவர்கள் இந்த காலி அந்த துண்டை கட் பண்ணிருங்க. ஒரு கூட்டம் அலரி மாளிகைக்குள் இடம்பெற்றது. அந்த கூட்டம் நடந்து முடிந்ததும் தான் இவர்கள் இந்த அமைதி ஆர்ப்பாட்ட களத்துக்கு வருகை தந்து தாக்குதலை மேற்கொண்டு கொழும்பிலிருந்து வெளியேறுகிறார்கள். அப்படி ஒருவர் தான் பார்லிமெண்ட் உறுப்பினர் அமரகீர்த்தி அத்துக்கோரல. அவர் காலி முகத்திடல் ஆர்ப்பாட்ட களத்துக்கு தாக்குதல் மேற்கொண்டு வந்தாரா இல்லை என்பது குறித்து சொல்ல தெரியாது, ரைட். ஆனால் அவர் அலரி மாளிகையில் இடம்பெற்ற ராஜபக்ச தலைமையில், மஹிந்த ராஜபக்ச தலைமையில் இடம்பெற்ற கூட்டத்திற்கு வருகை தந்தார். அந்த காட்சிகள் இருக்கிறது. கூட்டத்தை முடித்துக் கொண்டு அவர் பொலன்னறுவை நோக்கி செல்லும் போதுதான் நிட்டம்பு பகுதியில் இவருடைய வாகனம் அங்கிருந்த மக்கள் நிறுத்தி, ரைட், இவர் SLPP காரர், ராஜபக்ச காரர் அப்படி என்று அங்கு சொல்ல முற்பட்டதுமே அனைவரும் வாகனத்தை தடுக்க முயற்சிக்கிறார்கள். ஆகவே உடனடியாக செயற்பட்ட அமரகீர்த்தி அத்துக்கோரளவினுடைய மெய் பாதுகாவலர் அவருக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற சட்டப்படி வழங்கப்பட்டிருக்கிற துப்பாக்கியை எடுத்து தாறுமாறாக துப்பாக்கிச் சூட்டை மேற்கொள்கின்றார். இதன் போது அங்கு வாகனத்தை மறைத்து இவர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட அமைதியின்மை ஏற்படுத்திய அந்த பொதுமக்கள் மத்தியிலே 2 பேருக்கு துப்பாக்கிச் சூடு மேற்கொள்ளப்பட்டதும் அவர்கள் இருவரும் அந்த இடத்திலேயே படுகாயங்களுக்குள்ளாகின்றனர். அதில் ஒருவர் ஆன் the spot சம்பவ இடத்திலேயே உயிரிழக்கின்றார். ரைட். அதனை அடுத்து அங்கு குழுமியிருந்த மக்களுக்கு கோபம் இரட்டிப்பாகின்றது. பல மடங்கு கோபம் அதிகரித்து எங்களில் ஒருவனை, ஒரு பொதுமகனை உன் துப்பாக்கியால் சுட்டு வீழ்த்தியிருக்கின்றீர். பதிலுக்கு அங்கு இருக்கவர்கள் அனைவருமே அமரகீர்த்தி அத்தகோரளையும் மெய் பாதுகாவலரையும் துரத்தி கொண்டு செல்கிறார்கள். அப்பொழுதும் அவருடைய அந்த மெய் பாதுகாவலருடைய கையில் துப்பாக்கி இருக்கின்றது. அவர்கள் துப்பாக்கி சூட்டை மேற்கொண்டு ஒரு இடத்திற்கு ஒளிய ஓடிக்கொண்டிருக்கின்ற நேரத்திலே கோபமடைந்த ஆத்திரமடைந்த மக்கள் இவர்களை தேடி தேடி தாக்க முயற்சிக்கிறார்கள். ஒரு கட்டத்திலே அமரகீர்த்தி அத்துக்கோரலும் அவருடைய மெய் பாதுகாவலரும் ஒரு துணிக்கடைக்குள் சென்று ஒளிந்திருக்கிற நிலையில் அனைத்து மக்களும் வந்து அவர்களை தாக்கி, அந்த இருவரையுமே தாக்கி அவர்களுடைய உடலில் இருந்த ஒட்டுமொத்த ஆடைகளையும் கழற்றி அவர்கள் நிர்வாணப்படுத்தி கொடூரமாக தாக்கி கொலை செய்து விட்டார்கள். இதுதான் அன்று நடந்த சம்பவம். ரைட். அப்பொழுது அங்கிருந்த சிசிடிவி கேமராக்கள், தாக்குதலை மேற்கொண்டதுமே அந்த இடத்தில் குழுமி இருந்த இன்னும் பல பேர் எடுத்த தொலைபேசி காணொளிகள், சாட்சியங்கள் எல்லாற்றையும் வைத்து இந்த வழக்கு விசாரணை தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டது. இதன் அடிப்படையில் தான் அந்த 12 பேருக்கு மரண தண்டனை வழங்கப்பட்டது. யாருக்குமே ஒரு உயிரை பறிப்பதற்காக உரிமை யாருக்குமே இல்லை. ரைட். அந்த நிலையில் இங்கு பார்த்தோமேனால் இருவருடைய உயிர் பறிக்கப்பட்டிருக்கிறது, இருவர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்களை கொலை செய்தவர்களுக்கு இன்று நீதிமன்றத்தில் அப்படி ஒரு தீர்ப்பு வழங்கப்பட்டது. ரைட், ஓகே, இதுதான் சம்பவம். முதலில் சந்தேக நபர்களாக 42 பேர் கைது செய்யப்படுகிறார்கள். அதில் 41 பேருக்கு எதிராக குற்றப்பத்திரிகை நீதிபதியால் தாக்கல் செய்யப்படுகின்றது. பின்னர் அந்த 41 பேரில் 2 பேர் உயிரிழக்கிறார்கள், மரணம் நேர்கின்றது, இயற்கை மரணம். அதனை அடுத்து மீதமிருக்கின்ற 39 பேருக்கு எதிராக இந்த வழக்கு விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகிறது. அதிலும் 2 பேர் தலைமறைவாகிறதாகவும் ஒரு தகவல் இருக்கின்றது. ஆகவே மொத்தமாக 39 பேரில் 23 பேர் விடுதலை செய்யப்பட்டார்கள் என்று 12 பேருக்கு மரண தண்டனை, மீதம் இருப்பவர்களுக்கு 6 மாத சிறை தண்டனை, அதுவும் 5 வருடங்கள் ஒத்திவைக்கப்பட்டிருக்கின்றது. இதுதான் சம்பவம். ரைட், இது பார்த்தாச்சு. இப்போ நாங்கள் பார்த்தோம் வழக்கு விசாரணை எப்படி நடந்தது, வழங்கப்பட்ட தீர்ப்பு எப்படி வழங்கப்பட்டது. ரைட், அது ஓகே. நீதிமன்றம் தன்னுடைய கடமையை செய்திருக்கின்றது, அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. சட்டம் தன் கடமையை செய்திருக்கின்றது.
குற்றம் செய்தவர்களுக்கு சாட்சியுடன் தண்டனை வழங்கப்பட்டது. ரைட், அது ஓகே. 2022 அரகலய போராட்டம் ஏன் உருவானது என்பதையும் நாங்கள் நிச்சயமாக அந்த இடத்திலே பார்க்க வேண்டும். ஒட்டுமொத்த இலங்கையும் 2022 பஞ்சத்தில் அடிபட்டது, வங்குரோத்து நிலை அடைந்தது. அப்பொழுது ஜனாதிபதி கோட்டாபே ராஜபக்ஷ 69 லட்சம் மக்களால் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டார். அதற்கு முன்பிருந்த நல்லாட்சி அரசாங்கத்தின் மீது நம்பிக்கை இழந்த மக்கள் நேராக கோட்டாபே ராஜபக்சவையும் மஹிந்த ராஜபக்சவையும் இந்த போட்டுவக்காரர்கள் மொட்டு கட்சிக்காரர்களை ஆட்சியில் அமர்த்தி அழகு பார்த்தது. 2019 முடிந்து 2020 அவர்களுடைய ஆட்சி அதிகாரம் அவர்களுக்கு கை கிடைக்கின்றது. 2 வருடம் சென்றதும் நாட்டின் நிலை என்னவென்று எங்கள் எல்லோருக்குமே தெரியும். காரணம், நாங்கள் இலங்கையர்கள், இங்கு தானே வாழ்ந்தோம், எல்லோற்றுக்கும் நாங்கள் தானே முகம் கொடுத்தோம். 2022 மக்கள் வீதிக்கு இறங்க பிரதான காரணம் என்ன? கோட்டாபே ராஜபக்சவின் முகாமைத்துவம் இல்லாத அந்த ஆட்சி, ராஜபக்சக்களுடைய ஊழல் மோசடிகள், ராஜபக்சக்களின் கோழையாக்களுடைய ஊழல் மோசடிகள், சண்டித்தனம், இப்படி பலவற்றை சொல்லலாம். அப்படி இருக்க நிலையில் நாட்டில் டொலர் பற்றாக்குறை ஏற்பட்டது. பாரிய பற்றாக்குறை, டொலர் இல்லை. வெளிநாட்டிலிருந்து பொருட்களை வாங்கவோ மக்களுக்கு தேவையான எரிபொருளை வாங்கவோ எதுவுமே நாட்டில் டொலர் இல்லை. ஏன் டொலர் எல்லாம் என்ன ஆனது என்பது குறித்து புதிதாக சொல்வதற்கு ஒன்றும் இல்லை. அளவுக்கு அதிகமான கடன் எடுத்து எடுத்து கடனுக்கு உள்ளான ஒரு நாடு, லிபியா, சோமாலியா போன்ற நாடுகளை விட மிக மோசமான ஒரு நிலைக்கு தள்ளப்பட்ட நாடாக இலங்கை 2022 மாறியது. எரிபொருளுக்கு வரிசை, எரிவாயு சிலிண்டர்களுக்கு வரிசை, உணவுகளுக்கு வரிசை, உணவு தயாரிப்பதற்கான பொருட்களை விற்கும் அனைத்து கடைகளிலும் வரிசை, மருந்து பற்றாக்குறை, நாட்டில் இருக்கின்ற மருந்தையும் ஒவ்வாத தரமற்ற மருந்துகளை இறக்குமதி செய்த அந்த மருந்துகளால் பல பேர் இறந்தார்கள். அதற்கு நீதி கோரி பலர் போராடினார்கள், ஒன்றும் நடக்கவில்லை. வீதிகளிலே எரிபொருளுக்கு காத்திருந்த மக்கள் இரவு பகலாக காத்திருப்பார்கள், ஒரு மண்ணெண்ணெய் கேனுக்காக காத்திருந்தார்கள். அப்படியெல்லாம் வரிசையில் நின்ற மக்கள் கடைசியில் மக்களுக்குள்ளே மக்கள் முரண்பட ஆரம்பித்து அவர்களுக்குள்ளே ஒரு குழப்பம் ஏற்பட்டது. உதாரணமாக சொல்ல போனால், பல பெட்ரோல் செடுகளுக்கு முன்பாக இரவு பகலாக பெட்ரோல் ஒரு லிட்டரையாவது பெற்றுக்கொண்டு இன்று வீடு சென்றுவிட வேண்டும், ஒரு லிட்டர் மண்ணெண்ணையாவது நாங்கள் பெற்றுக்கொண்டு இன்று வீடு செல்ல வேண்டும் என்ற எண்ணத்திலே இரவு பகலாக உண்ணாமல் உறங்காமல் காத்திருந்த மக்கள் அன்றைய தினம் அந்த அவர்கள் காத்திருந்த எரிபொருள் நிரப்பு நிலையத்துக்கு எரிபொருள் கிடைக்காத பட்சத்திலே அவர்கள் கோபமடைந்து வீதிகளை மறித்து அந்த வீதிகளில் சென்ற வாகனங்களை இடைநடுவே நிறுத்தி அவர்களுடன் முரண்பட ஆரம்பித்தார்கள். வாகனங்களில் வந்தவர்கள் வரிசையில் நின்றவர்களோடு முரண்பட ஆரம்பித்தார்கள். அங்கு ஒரு கைகலப்பு ஏற்பட்டது, வாய் தர்க்கங்கள் ஏற்பட்டது, மக்களுக்குள்ளே அடித்துக் கொள்ள ஆரம்பித்தார்கள். இதெல்லாம் இப்படி அதிகரிக்க அதிகரிக்க வலுப்பெற வலுப்பெற மக்கள் இதுக்கு மேல் ஒன்றும் செய்ய முடியாது என்று வீதிக்கிறங்க ஆரம்பித்தார்கள். அதே போல தொடர் மின்வெட்டு, காலையில் 8 மணிக்கு மின்தடை ஏற்பட்டால் இரவு 8 மணிக்கு மின்தடை தொடர்ந்து கொண்டிருந்தது. 10 மணி நேரத்துக்கும் அதிகமான மின்தடை, மின் விநியோகத்தில் தடை ஏற்பட்டது. இதெல்லாம் ராஜபக்சர்களுடைய ஆட்சி காலத்திலே நடந்த சம்பவங்கள். ஆகவே இனியும் பொறுக்க முடியாத மக்கள் வீதிக்கிறங்கி முதலில் மார்ச் 31ஆம் திகதி மிரியான கோட்டாபே ராஜபக்சனுடைய வீடு, அங்கு ஆர்ப்பாட்டத்தை ஆரம்பித்தார்கள். கோட்டாபே ராஜபக்சனுடைய வீட்டுக்கு முன்பாக சென்று எங்களுடைய பிரச்சனைக்கு தீர்வை கொடு, நாட்டுக்கு என்ன ஆனது, நாட்டு மக்களுக்கு என்ன ஆனது, நீ என்ன செய்ய போகிறாய், பதவியிலிருந்து விலகு என்று ஆர்ப்பாட்டத்தை ஆரம்பித்தார்கள். அன்று இரவு ஒரே அமைதியின்மை மிகிரியான. அதை அடுத்து இரவிரவாக கோட்டாபே ராஜபக்ச பின்புறமாக, வீட்டின் பின்புறமாக இராணுவ பாதுகாப்போடு அவர் வீட்டை விட்டு வெளியேறிவிட்டார். வெளியேறி கொழும்பு ஜனாதிபதி மாளிகைக்கு வருகை தந்து விட்டார். ரைட். ஆனால் வீட்டின் முன்பதாக பாரிய சேதங்கள் ஏற்பட்டது. இராணுவத்தினருக்கும் பொதுமக்களுக்கும் இடையிலே அமைதியின்மை ஏற்பட்டது. போலீசாருக்கும் பொதுமக்களுக்கும் இடையிலே வாய் தர்க்கம் அமைதியின்மை ஏற்பட்டது. தாக்குதல்கள் இடம்பெற்றது. பஸ்ஸுகள் எரிக்கப்பட்டது. எல்லாம் முடிந்து ஏப்ரல் 9ஆம் திகதி இது சரி வராது, அனைவரும் ஜனாதிபதி செயலகத்தை முற்றுகையிடுவோம் என்று எல்லா மக்களும் சுயாதீனமாக ஒன்று திரண்டு காலி முகத்திடல் முன்பாக ஒன்று சேர்கிறார்கள். அன்று ஆரம்பித்த போராட்டம் தொடர்ந்து ஏப்ரல், மே, ஜூன், ஜூலை வரை தொடர்ந்தது. ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு சம்பவம். எப்படி என்றால், முதலாவது மாதம் 9ஆம் திகதி ஆர்ப்பாட்டம் ஆரம்பமாகிறது. இரண்டாவது மாதம், அதாவது மே மாதம் 9ஆம் திகதி தான் நாங்கள் பார்க்கின்ற இந்த சம்பவம் பதிவாகிறது. அதாவது மே 9 2022 மே 9 இப்பொழுது ஆர்ப்பாட்டங்கள் மும்முரமாக முன்னெடுக்கப்பட்ட நிலையில் அலரி மாளிகைக்கு முன்பாக மைனா குகம், அதாவது மஹிந்த ராஜபக்சவுக்கு எதிராக, அவர் பிரதமர் அப்பொழுது, அவருக்கு எதிராக ஆர்ப்பாட்டம். காலி முகத்திடல் ஆர்ப்பாட்ட களத்திலே ஜனாதிபதி செயலகத்தை அண்மித்த பகுதியில் 0 கேட், கேட் 0 ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்பாக அந்த வீதி தடைகளுக்கு தகர்த்து வீதி தடைகளை போட்டு ஜனாதிபதி செயலகத்தை முற்றுகையிட்டு இடம்பெற்ற போராட்டம் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவுக்கு எதிராக. ஏனைய எல்லா இடங்களிலும் ராஜபக்ச குடும்பத்துக்கு எதிராகவும் மொட்டு கட்சிக்காரர்களுக்கு எதிராகவும் தான் முன்னெடுக்கப்பட்டது ஒரு பாரிய ஆர்ப்பாட்டம். இப்படி இருக்கிற நிலையில் இப்பொழுது இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடுபவர்களை தாக்கி இங்கிருந்து விரட்ட வேண்டும் என்ற ஒரு எண்ணம், ஒரு திட்டம் போடப்பட்டது அலரி மாளிகையில். அதாவது யாருடைய? மஹிந்த ராஜபக்சனுடைய மாளிகை அலரி மாளிகை. அப்பொழுது தான் 9ஆம் தேதி ராஜபக்சக்களுக்கு ஆதரவாக நாங்கள் கொழும்புக்கு வருகின்றோம் என்று ஒரு கேம்பெயின் ஆரம்பமானது. பல பகுதிகளிலிருந்தும், இலங்கையின் பல பகுதிகளிலிருந்தும், சிங்கள பகுதிகளிலிருந்தும் சரி, எல்லா இடங்களிலிருந்தும் சரி, கொழும்புக்கு வருகை தருகிறார்கள். நேராக அனைவருமே அலரி மாளிகைக்குள்ளே செல்கின்றார்கள். ராஜபக்சவினர், ராஜபக்சனுடைய ஆதரவாளர்கள், மொட்டு கட்சிக்காரர்கள், அவர்களுடைய ஆதரவாளர்கள் என்று பல பேரை அலரி மாளிகைக்குள் அழைத்து ஒரு கூட்டம் இடம்பெறுகின்றது. இதை நடத்துபவர் அப்போதைய பிரதமர் மஹிந்த ராஜபக்ஷ. அவரோடு சேர்ந்து ஆக்களை இழுத்தது வந்து நாமல் ராஜபக்ச, ஜான்ஸ்டன், மஹிந்தானந்த அலுத்கமகே, மொட்டு கட்சியில் இருக்கின்ற பிரபலமான அனைவரும், சனத் நிசாந்த அவர் மரணித்து விட்டார். பேலியகொட ஹைவேயில் ஒரு விபத்து, அவர் உயிரிழந்து விட்டார். அவர் இயற்கையாகவே கடவுள் அவருக்கான தண்டனை ஏதோ ஒரு விதத்தில் இயற்கையாக ஒரு தண்டனை அவருக்கு கிடைத்திருக்கின்றது. அப்படி இருக்கிற நிலையில் இவர்கள் எல்லாம் இந்த கூட்டத்தை நடத்திவிட்டு சென்றிருக்கலாம். கூட்டத்தை நடத்திவிட்டு ரைட், நாங்களும் ஆதரவாக இவர்களுக்கு ஆதரவாக நாங்கள் இருக்கின்றோம் என்று கூறிவிட்டு சென்றிருக்கலாம். ஆனால் இவர்கள் செய்தது என்ன? கூட்டத்திற்குள்ளே எடுக்கப்பட்ட முடிவு தான் அது. ரைட், இங்கு இருக்கவர்களை நாங்கள் விரட்ட வேண்டும், ராஜபக்சர்களுக்கு எதிராக குரல் எழுப்புபவர்களை அடக்க வேண்டும், ஒடுக்க வேண்டும் என்று உள்ளே திட்டமிட்டு அனைவரும் செல்ஃபி வீடியோக்கள் எடுத்துக்கொண்டு லைவ் எடுத்துக்கொண்டு வாருகிறார்கள். அப்படியே அலரி மாளிகைக்கு முன்பாக தான் கோட்டா மைனா கோகம அங்கு இருந்த ஆர்ப்பாட்ட களத்தில் இணைந்திருந்த அருட்தந்தையர்கள், அமைதி ஆர்ப்பாட்டக்காரர்கள் அனைவரையும் தாக்கி அங்கிருந்த கூடாரங்களை எல்லாம் அடித்து நொறுக்கி அங்கிருந்து முடித்துவிட்டு அங்கிருந்த எல்லா கூடாரங்களையும் எரித்து விட்டு, இது போலீசார் இருக்கிறார்கள், ராணுவத்தினர் அவர்கள் முன்பாகத்தான் இது நடந்தது. ஆனால் உண்மையாக கூற வேண்டும், ராணுவத்தினரும் போலீசாரும் எவ்வளவோ முயற்சித்தார்கள் அந்த இடத்திலே அமைதியின்மையை கட்டுப்படுத்த. ஆனாலும் அவர்களால் முடியவில்லை. காரணம், அவர்களுக்கும் அளவுக்கு அதிகமான மக்கள் அலரி மாளிகைக்குள்ளிருந்து வெளியே வந்தார்கள். பின்னர் இவர்கள் நேராக எங்கு செல்கின்றார்கள் என்றால் கோட்டா கோகம, காலி முகத்திடல் போராட்ட களம் என்று ஒதுக்கப்பட்ட ஒரு இடம் தான் அது. கோட்டாபய தான் அந்த இடத்தையும் அறிமுகப்படுத்தினார். எந்த போராட்டமானாலும் போராட்ட களம் இதற்கென்று தான் ஒதுக்கப்பட்ட இடம். கடைசியில் அவருக்கு எதிராக மக்கள் அங்கு பெரும் திரளான மக்கள் ஒன்று கூடி போராட்டத்தை செய்தார்கள். அது வரலாற்று போராட்டம், அது சொல்லவே வேண்டாம். அப்படி இருக்கிற நிலையில் அப்பொழுது தான் தேசபந்து தென்னக்கோன் பிரதி போலீஸ் மா அதிபர் அவரிடம் நான் அந்த இடத்துக்கு சென்ற போது இப்பொழுது இந்த ராஜபக்சர்களுடைய ஆதரவாளர்கள் என்னையும் தாக்கினார்கள். எப்படி என்றால், நான் ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கின்றேன், இவர்கள் அருட்தந்தையர்களை தாக்குவதும் சரி, காலி அந்த கோட்டா கோகம, அந்த மைனா கோகம அங்கிருந்த கூடாரங்களை அடித்து எரிப்பது இருந்து எல்லா காட்சிகளையும் நானும் இன்னும் சக ஊடகவியலாளர்கள் காட்சி ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கின்றோம். இவர்களால் தான் இவ்வளவு பிரச்சனை, இவர்கள் தான் ராஜபக்சர்களுக்கு எதிராக எல்லா செய்திகளையும் சொல்கிறார்கள், என்னை தாக்க வந்தார்கள். இந்த காட்சிகள் lankasri யூடியூபிலும் இருக்கின்றது இன்னமும். ரைட், என்னுடைய தொலைபேசி, என்னுடைய ஸ்டாண்ட் எல்லாம் எடுத்து உடைத்து ஒரு பிரச்சனை செய்துவிட்டார்கள். அவையெல்லாம் பிரதான ஊடகமான சிரச ஊடகத்தில் அன்று நேரலையில் சென்று கொண்டிருந்தது என்னை தாக்கும் காட்சிகள் எல்லாம். அப்படி இருக்கிற நிலையில் நான் அங்கிருந்த ஒருவரை அழைத்து சொன்னேன், நாங்கள் ஊடகவியலாளர்கள், சுயாதீனமாக செயற்படுபவர்கள், நாங்கள் இவர்களுக்கும் ஆதரவில்லை உங்களுக்கும் ஆதரவு, நாங்கள் நடுநிலையாக செயற்படுகின்றோம், எங்களை ஏன் தாக்க வருகின்றீர்கள், இது பிரச்சனை தான் என்று கேட்டோம். அவர் சொல்கிறார், ஆமாம் ஆமாம், உங்களை எல்லாம் நாங்கள் தாக்க சொல்லவில்லை அப்படி என்று சொல்லிவிட்டு, யார் என்று தெரியாது சத்தியமாக அந்த இடத்தில் இருந்த ஒருவர், அவர் தான் அந்த கோஆர்டினேட்டராக இருக்கிறார், அவரும் ஒரு கோஆர்டினேட்டர். அவர் சொல்றார், ஊடகவியலாளர்கள் மீது கை வைக்க வேண்டாம், அது பிரச்சனையாகிவிடும் என்று சொல்லிவிட்டு அந்த கூட்டத்தை எல்லாம் இருப்பார்கள் 500க்கும் 1000க்கு உட்பட்ட மக்கள் இருப்பார்கள் என்று அத்தனை சனமும் வருகிறது. கோட்டா கோகம அங்கிருந்த அத்தனை பேரையும் அடித்து துவம்சம் செய்ய வருகிறார்கள். இதனிடையே தேசபந்து தென்னக்கோன் நடுவில் இருக்கின்றார். இடையிலே வீதி தடைகள் போடப்படவில்லை, போலீசார் வீதி தடைகளாக இருந்தார்கள். இப்படி கையை லாக் செய்து கொண்டு அலை போலீசாரும் இருக்கிறார்கள். தேசபந்து தென்னக்கோடன் நான் ஒரு கோரிக்கை முன்வைத்தேன். உண்மையாகவே எனக்கு பார்க்க பயமாக இருந்தது. நாங்கள் இதற்கு முன்பதாக கலவரங்களை பார்த்தில்லை, 83 89 வன் செயல்களை நாங்கள் பார்த்தில்லை. ஆகவே நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம், இப்படி ஒரு வன் செயலெல்லாம் நடந்த வரலாறு எங்களுக்கு தெரியும். ஆகவே நான் அந்த நேரத்திலே நான் கேட்டேன், எனக்கு தெரியாது தேசபந்து தென்னக்கோன் எவ்வளவு பெரிய நபர் என்று அந்த இடத்தில் தெரியாட்டால் நான் கோரிக்கை விடுக்கின்றேன், தயவு செய்து இதை நிறுத்துங்கள், எப்படியாவது நிறுத்துங்கள், நாட்டில் ஒரு அசம்பாவிதம் இடம்பெறும், கலவரம் இடம்பெறும் என்று நான் ஒரு ஊடகவியலாளராக, ஒரு சாமானியனாக, ஒரு இலங்கையனாக நான் அந்த இடத்துல கேட்டேன். அவர் சொன்னார், ஓ ஓ ஓ நாங்கள் விட மாட்டோம், இதற்கு இடம் கொடுக்க மாட்டோம், நாங்கள் இதை கட்டுப்படுத்துவோம், இந்த இடத்துல எல்லாம் தயாராக இருக்கிறது, நீங்கள் ஓரமாக உங்களுடைய கடமைகளை செய்யுங்கள், நாங்கள் பாருங்கள் எப்படி இதை நிப்பாட்டுகிறோம் என்று அவர் சொன்னார். ரைட், சரி, நானும் நம்பினேன் இந்த மனுஷன் நிப்பாட்டும் என்று. நடக்கவே இல்லை. இவரும் சேர்ந்து சனத் நிசாந்த மஞ்சள் கலர் டிஷர்ட் போட்டவர், அவரோடு சேர்ந்து இருவரும் பேசிக்கொண்டு சிரித்து பேசிக்கொண்டு அப்படியே நேராக வருகிறார்கள் கோட்டா கோகாம. வந்த அங்கிருந்து எல்லா ஆர்ப்பாட்டக்காரர்களையும் தாக்கி அடித்து, இப்பொழுது நீங்கள் பார்க்கின்றீர்கள் புகைப்படங்கள். இதுவர்களெல்லாம் யார் என்று நான் தொடர்ந்து பேசுகிறேன். இப்படி அடித்து நொறுக்கி துவம்சம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். யாருமே பிடிப்பதற்கில்லை. அதில் தான் டான் பிரசாத் எல்லாம் அந்த இடத்தில் வந்தார். எல்லா சண்டியர்கள், குண்டர்கள், ராஜபக்சருடைய ஆதரவு குண்டர்கள், சண்டியர்கள், அவர்களால் வளர்க்கப்பட்ட தீனி போடப்பட்ட எல்லோருமே அன்று வந்து அமைதி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்த எல்லோரையும் அடித்து தாக்கி கொலை செய்யும் அளவுக்கு ஆத்திரத்தில் அவர்கள் இருந்தார்கள். கொலை செய்தான் வந்தார்களோ தெரியவில்லை. எப்படியாவது இவர்களை இந்த இடத்திலிருந்து அகற்ற வேண்டும் என்று நினைத்தவுடன், நான் நேற்று கூட சொன்னேன் இந்த விஷயத்தை, கொழும்பில் இருக்கின்ற மக்கள் இனமத மொழி பேதமின்றி, குறிப்பாக கம்பெனி வீதியில் இருக்கின்ற முஸ்லிம் மக்கள் தான் முதலில் வீதிக்கு வந்தார்கள். ஏன்னா அவர்கள் தான் அருகில் இருக்கிறார்கள். அலரி மாளிகைக்கு பின்பக்கம் முழுவதுமாக கம்பெனி வீதி. ஆகவே அந்த ஒட்டுமொத்த இடங்களிலும் இருக்கின்ற இளைஞர்கள், பெண்கள், ஆண்கள், அம்மாமார், அப்பாமார், தம்பிமார் எல்லாரும் சேர்ந்து வந்தார்கள். பின்னர் அங்கு அண்மித்த கொழும்பில் இருக்கின்ற ஒவ்வொரு அலுவலகங்கள், அதே போல மெயின் ஸ்ட்ரீட்டில் இருக்கின்ற அனைத்து ஆடை கடைகள், மலையக இளைஞர்கள், இப்படி யாருமே பார்க்கவில்லை. அவர்களுக்கு பிரேக்கிங் நியூஸ் போய்விட்டது. இப்படித்தான் காலி முகத்திடலில் ராஜபக்சருடைய ஆதரவாளர்கள் குண்டர்கள் வந்து அமைதி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்த எல்லோரையும் தாக்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்ற தகவல் போனதுமே எல்லோரும் ஒட்டுமொத்தமாக எதை எதை வாகனங்கள் இருக்கிறதோ அனைவரும் வந்து விட்டார்கள். ஒரு இடத்திலே இராணுவத்தினர் அவர்களை தடுத்திருந்தார்கள், போக வேண்டாம், பிரச்சனை கூடும் என்று. எப்படியாவது இராணுவத்தையும் தாண்டி அனைவரும் வந்து ஒரு கட்டத்தில் இராணுவமே வழிவிட்டு விட்டது. அவர்களால் முடியாது. ஏனால் இந்த பக்கம் ராஜபக்சனுடைய ஆதரவாளர்கள், இன்னொரு பக்கம் பொதுமக்கள், அவர்கள் சுயாதீனமாக வருகிறார்கள். இடையிலே ஆர்ப்பாட்டக்காரர்கள் தாக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்தவர்கள் நினைக்கின்றேன், ஒரு மாதத்துக்கு மேற்பட்ட 2 மாதங்களாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் அவர்கள். பொதுமக்கள், இந்த பக்கம் ராஜபக்ச குண்டர்கள், ஆர்ப்பாட்ட காலத்தில் தாக்குதல்கள் இடம்பெறுகிறது. அடித்து துவம்சம் செய்து விட்டார்கள். அதாவது இவர்களை தாக்க வந்த எல்லோரையுமே மக்கள் பாடம் புகட்டி அனுப்பினார்கள். ரைட்டா? காரணம், ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் எல்லோருமே அவர்களுடைய எல்லா கோரிக்கைகளுமே பாதிக்கப்பட்ட ஒட்டுமொத்த இளைஞர்களுக்கான குரலாகவும் தான் அந்த ஆர்ப்பாட்ட களத்தில் அவர்களுடைய கோரிக்கைகள், எதிர்ப்பு கோஷங்கள் எல்லாமே இருந்தது. நாங்கள் கேட்காத பாடல் இல்லை. அப்பொழுது நிதி அமைச்சர் பெசில் ராஜபக்ச 7 மூளைக்காளர், அவர் எல்லா அசம்பாவிதம் செய்துவிட்டு நாட்டை விட்டு தப்பி ஓடிவிட்டார். அவர்கள் முகாமைத்துவம் காரணமாக, அவருடைய ஊழல் மோசடிகள் காரணமாக, அவருடைய பிழான முகாமைத்துவம் காரணமாகத்தான் நாடு அன்று வங்குரோத்து நிலையில் இருந்தது. இவர்களை எதிர்த்துத்தான், இவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும், இவர்கள் ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும், இவர்கள் ஆட்சியில் செல்ல வேண்டும், நல்ல ஆட்சி பிறக்க வேண்டும், ஒரு சிஸ்டம் சேஞ்ச் வர வேண்டும் என்று காலி முகத்திடல் ஆர்ப்பாட்ட காலத்திலே தொடர்ந்து 100 நாட்களுக்கு மேலாக அவர்கள் தொடர்ந்து ஆர்ப்பாட்டத்தை மேற்கொண்டார்கள், அமைதி ஆர்ப்பாட்டம். அப்படி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்களைத்தான் ராஜபக்சவினர் திட்டமிட்டு அலரி மாளிகையில் கூட்டத்தை கூட்டி அந்த கூட்டத்தில் எடுக்கப்பட்ட திட்டத்தை மேற்கொண்டு பிளான் செய்து இவர்களை அடித்தார்கள். பின்னர் கொழும்பில் ஏற்பட்ட அந்த அமைதியின்மையானது ஒட்டுமொத்த இலங்கையிலும் பரவி போட்டுவ மொட்டு கட்சிக்காரர்களுடைய வீடுகள், குறிப்பாக விமல் வீரசேகர, விமல் வீரவன்ச, சனத் நிசாந்த, எல்லோருமே பேரு சொல்ல மகிந்தானந்த அலுத்கமகே, நிமால் லன்சா, ராஜபக்சர்களுடைய வீடு, ஏன் ராஜபக்சர்களுடைய தாத்தா, அதாவது பெற்றோர் நாமல் ராஜபக்சவுக்கு தாத்தா பாட்டி, ராஜபக்ச மஹிந்த ராஜபக்சனுடைய கோட்டாபய ராஜபக்சனுடைய பெற்றோருடைய சவப்பெட்டிகள், புதைக்குழிகள் கூட அடித்து உடைக்கப்பட்டது. அவருடைய செமட்ரி இருக்கின்றது ஒரு இடத்திலே நினைவாக, அவற்றை கூட உடைக்கும் ஒரு நிலை ஏற்பட்டது. அது கூட, ஆனால் அது பின்னணியும் ஒரு கதை இருக்கின்றது, அது வேறொரு வீடியோவில் பேசலாம். அது திட்டமிட்டு செய்யப்பட்டது ஒன்று என்று ஒரு அவர்களாலேயே செய்யப்பட்டது என்றும் ஒரு கதை இருக்கின்றது, அது நாங்கள் பிறகு பேசலாம். ஆனால் இப்படியும் நடந்தது. அவை இந்த மாதிரியான கலவரங்கள் இப்பொழுது நீங்கள் பார்த்தீர்கள் புகைப்படங்கள், அமைதி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்தவர்களை ராஜபக்சவின் ஆதரவாளர்கள் எப்படி தாக்கினார்கள் என்று. இப்போ நான் இதெல்லாம் சொன்னதுக்கு காரணம், அமரகீர்த்தி அத்துக்கோரல கொல்லப்பட்டார், அவருடைய மெய்ப்பாதுகாவலர் கொல்லப்பட்டார். கொல்லப்பட்ட 12 பேருக்கு எதிராக மரண தண்டனை விதிக்கப்பட்டது. ஓகே, அருமை. சட்டம் இன்னமும் நீதி நிலைநாட்டப்படுகிறது, கொலை செய்தவர்கள் தண்டிக்கப்படுகிறார்கள், ரைட். அப்படி என்றால் இவர்களுக்கு எதிராக ஏன் இன்னமும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படவில்லை? இவர்களுக்கு எதிராக எப்போது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும்? யார் என்று கேட்கின்றீர்களா? அமைதியாக இருந்த மக்கள் வீதிக்கிறங்கி போராட காரணமானவர்கள் யார்? நாட்டை வங்குரோத்து நிலைக்கு தள்ளியவர்கள் யார்? எரிபொருள் பற்றாக்குறையை உருவாக்கினவர்கள் யார்? எரிவாயு சிலிண்டர்கள் பற்றாக்குறையை உருவாக்கியவர்கள் யார்? மக்களை சரியாக வழிநடத்தாது சட்டவிரோதமான செயல்பாடுகளில் ஈடுபட்டவர்கள் யார்? ஊழல் மோசடிகளில் ஈடுபட்டவர்கள் யார்? இவர்களுக்கு எதிராக எப்பொழுது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும்? அதுதான் பொதுவான கேள்வி. 2 வருடத்திலே 2 பேர் கொல்லப்பட்ட ஒரு சம்பவத்துக்கு நீதி கொடுக்க முடிந்தது, அருமை. ஆனால் அதற்கு முன்பு இருந்திருக்கின்ற இவ்வளவு பெரிய பிரச்சனைகள், இவ்வளவு பாரிய பிரச்சனைகள், அதற்கெல்லாம் காரணமானவர்களுக்கு, அந்த பிரச்சனைகளை உருவாக்கியவர்களுக்கு எப்பொழுது சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும்? அவர்கள் இன்னமும் விவேகமாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த ஒரு புகைப்படம் பார்த்திருப்பீர்கள், ஒரு நபரை தலையை பிடித்து இரும்பு கம்பியால் அடுக்கி தாக்குகிறார்கள். அந்த நபர் அன்று FCID முன்னுக்கு நாமல் ராஜபக்சவுக்கும் சிராந்தி ராஜபக்சவுக்கும் ஆதரவாக வந்திருந்தார். நான் அதை விசேடமாக சொல்லியிருந்தேன் இன்னொரு இன்சைட் நிகழ்ச்சியில் இதற்கு முன்பதாக. ரைட், அந்த காட்சிகள் நீங்கள் பார்க்கிறீர்கள். இவர்கள் எல்லாம் வெளியில் இருக்கின்றார்கள், சுதந்திரமாக சுற்றி திரிந்து பறந்து கொண்டிருக்கின்றார்கள். அவருடைய முகப்புத்தகங்களிலே வீரவசனம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நாமல் ராஜபக்ச எல்லாம் ஒளிந்திருந்து தேர்தல் கேட்க ஒளிந்திருந்தவர்கள், தேர்தல் கேட்டால் நான் எங்களுக்கு மக்கள் வாக்களிக்க மாட்டார்கள் என்ற பயத்திலே தேசிய படையிலூடாக பார்லிமெண்டத்துக்கு வருகை தந்தவர்கள் இன்று அவர்கள் பேசாத பேச்சில்லை, வீரவசனம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் செல்லும் இடங்களிலே. மீண்டும் தலைமறைவாகி இருந்தவர்கள் தலை தூக்கி நடப்பதற்கான சூழல் உருவாகி இருக்கின்றது அல்லவா? சிந்தியுங்கள். தலைமறைவாகி இருந்தவர்கள் தலை தூக்கி நடந்து வீரவசனம் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். நாட்டை வங்குரோத்து நிலைக்கு தள்ளியவர்கள் எல்லாம் இன்று சுதந்திரமாக வெளியே சுற்றி திரிகிறார்கள். ஆனால் இறந்தவர்களும் சரி, தாக்குதலுக்கு உள்ளானவர்களுக்கும் சரி, யாருக்கும் இன்னும் நீதி கிடைக்கவில்லை. சம்பந்தப்பட்டவர்கள் எல்லாம் வெளியே சுதந்திரமாக, ஏன் அவர்களுடைய அதிகாரம் இருக்கின்றது, அரசியல் அதிகாரம், இன்னமும் அவர்களுக்கு எதிரான எந்த விதமான ஆக்ஷனும் எடுக்கப்படவில்லை. ஆனால் இதோ தாக்குதலுக்குள்ளான, தாக்குதலுக்கு உட்பட்ட பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இன்னமும் நீதி இல்லை. ஈஸ்டர் அட்டாக் சம்பந்தமாக இன்னமும் விசாரணைகள் தொடர்ந்த வண்ணம் தான் இருக்கின்றது. 7 வருடங்கள் ஆகின்றது. பல்வேறுபட்ட நபர்கள் கைதானார்கள், சாட்சியங்கள் திரட்டப்பட்டது, விசாரணைகள் இடம்பெற்றது. இப்பொழுது நீதி நிலைநாட்டப்படும். தொடர்கிறது கேள்விகள், பதில்கள் இப்பொழுது கிடைக்கும் என்று பார்க்கலாம். நாமும் அவதானித்துக் கொண்டிருக்கின்றோம்.
சம்பந்தப்பட்ட எல்லோரும், இன்று வீரவசனம் பேசும் எல்லோரும் ஏதோ ஒரு வகையிலே குற்றவாளிகள் தான். ஆனால் இன்னமும் நிரூபிக்கப்படாமல் இருக்கின்றது. நிரூபிக்கப்படாத குற்றவாளிகளாக அவர்கள் சுற்றி கொண்டிருக்கின்றார்கள். எப்பொழுது அவர்கள் நிரூபிக்கப்படுவார்கள் என்று பொதுமக்கள் எதிர்பார்த்திருக்கின்றார்கள். நாளைய News Insight நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ காளிமாதா ஜோதிடம். பிரபல ஜோதிடர் பண்டித் மகாராஜா. தொழில், கல்வி, வியாபாரம் மற்றும் மந்திர சூனிய பிரச்சினைகளுக்கு நிரந்தர தீர்வு.